Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டு பிரியாணி சொல்லக்கூடிய அரிசி பருப்பு சாதம் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுக்கு நான் டூ அண்ட் ஹாஃப் ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். சட்டியில் சூடானதுக்கப்புறம் குக்கரில் சூடானோடனே கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், நீங்கள் வர மிளகாய் யூஸ் பண்ணிங்கனாலும் ஓகே, பச்சை மிளகாய் யூஸ் பண்ணாலும் சரி. அது கூட நாலுலேருந்து எட்டு பூண்டு எடுத்துக்கோங்க, பூண்டு பல் எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் எட்டு பல் எடுத்துக்கலாம். பெருசாக இருக்கிற நாலு பூண்டு பல் எடுத்துகிட்டா போதும். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சும் சேர்த்திக்கலாம். ஆனால் ரொம்பவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அந்த ரேஞ்சில் இருந்தால் போதும். நம்ம ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து நல்லா வந்து அந்த கண்ணாடி பதத்தையும் தாண்டி அந்த கோல்டன் ப்ரௌனுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் தான் நல்லா வணங்கணும். அது வரைக்குமே வந்து வெங்காயம்லாம் நல்லா வணங்கணும். இது கூட நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ண போகிறோம். நல்லா வந்து நம்ம சாட்டே பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம ரொம்பவே நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து ஆனியன் வந்து நம்ம எந்த சைஸில் கட் பண்ணுறோம். இதில் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நேராக கட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவரில் இருக்கும், குறுக்கால கட் பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் வரும். நான் நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகா வந்து மோஸ்ட்லி அல்சர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க டைமில் வரமிளகா நீங்கள் போடும்போது ரொம்ப காரமாக இருக்குன்னா ஒன்றோ இல்லை ரெண்டோ இல்லை உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதில் எதுவுமே நம்ம வந்து பொடிங்கிறது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது போ அரைச்ச பொடிகள் தான் நம்ம போட போகிறோம். இது கூட நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து ரொம்ப ப ஸ்பூனோட அளவே பார்த்துருப்பீங்க, த்ரீ ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சோம்பு, சிறு சீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து எண்ணெயோட நல்லா சாட்டே ஆகணும். நீங்கள் வந்து அல்சர் ப்ராப்ளம் தான் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிக்கோங்க, வரமிளகா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அது போக இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு வந்து பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா ஒரு ரெண்டு தாட்டி நான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊறுறதுக்கு வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு அரிசி ஊறி நம்மளுக்கு வந்திருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேகும்போது குக்கிங் டைமும் கம்மியாகும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா பழுத்த நாலு சின்ன தக்காளியாக நான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்க, மீடியம் சைஸாக இருந்தால் மூணு தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் நாலு நல்லா பழுத்திருக்கக்கூடிய சின்ன தக்காளியாக எடுத்திருக்கேன். நல்லா வணங்கணும். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு நம்ம வணக்கிறத வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துட்டாலும் எந்த அளவுக்கு சாட்டே ம மசாலாவோட மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ளேவரும் கிடைக்கும்.
எப்பவுமே உப்பு வந்து போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து வெங்காயம் வணங்கில கொஞ்சம் போட்டுருவாங்க, கடைசியாக ஒரு சிலர் வந்து கடைசியாக எல்லாமே வெந்தக்கப்புறம் போடுறவங்களும் இருக்காங்க. நான் வந்து எப்பவுமே கடைசியாக தான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி தண்ணி ஒரு கொதி வந்து அந்த ஃப்ளேவர் இது பார்க்கும்போது தான் நம்மளுக்கு உப்பு எச்சா இருக்கா கம்மியாக இருக்கா. ஏன்னா கல் உப்பு கரைஞ்சி அந்த உப்பு வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். இதில் வந்து நான் வந்து லைட்டாக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது போக சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன், நான் என்னோடய டீஸ்பூன் அளவு தான் நான் சொல்கிறேன். மஞ்சத்தூளுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய் வந்து வர மிளகாய் ஒன்று காரத்துக்கு ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். அது போக சாம்பார் தூள் நார்மல் நம்ம இது பண்ணி குழம்பு சாம்பார் இது தூள் இருக்கும் இல்லைங்களா, நார்மலாக பருப்பு சாம்பாருக்கெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த தூள் தான் நான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து சாட்டை எல்லா மசாலாவும் தக்காளி வெங்காயம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, பூண்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்ந்து எல்லா மசாலாவோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஒரு கப் அரிசி அரை கப் பருப்பு எடுத்துருக்கேன். டோட்டலி வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப்பு. ஆனால் நான் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா மூன்றரை கப் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழைவாக வருதோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்கும். ஒன்றரை கப்புக்கு ரெண்டு மடங்கு ஆட் பண்ணிவிட்டு அது போக ஒரு ஹாஃப் கப் எச்சா நம்ம ஊற்றும் போது இன்னுமே நம்மளுக்கு ஃப்ளேவராக கிடைக்கும். போட்டுட்டு உப்பு போட்டுட்டு காரம் உப்பு எப்பவுமே செக் பண்ணுங்கள். இது நீங்கள் தக்காளி சாப்பாடு செய்கிறதா இருந்தாலும் அரிசியும் பருப்பு எந்த ஒரு பிரியாணி what ever thing நீங்கள் பண்ணும்போது ம ஐ மீன் கலவை சாப்பாடு சாப்பிடும்போது செய்யும்போது ஒரு கல் உப்பு வந்து எச்சா அதிகமாக இருக்கணும், தூக்கலாக இருக்கணும். காரம் ஒரு துளி தூக்கலாக இருக்கும்போது தான் அரிசிக்கு பிடிக்கும்போது நம்மளுக்கு சாப்பாடு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும், கொஞ்சம் பத்தும் பத்தாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக போட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு பிடிக்கும்போது அரிசிக்கு பிடிக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்க வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே கழிஞ்சு வச்சுருக்கக்கூடிய அரிசி பருப்பு அந்த மிக்ஸை வந்து இன்னொருக்கா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக உப்பும் செக் பண்ணிவிட்டு உப்பை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ரொம்பவே இதாக இருக்கு வேணும், ரொம்பவே குழைவா வேணாம், எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு எப்பவும் போல் சாப்பாடு நார்மலாக கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு கப்பு அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஒன்றரை கப்னால் ரெண்டு மடங்கு ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் குழைவாக வேணும், இப்போ நைட் டைமு இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் கம்மி பண்ணிவிட்டு நெய் ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நெய் வந்து நீங்கள் க குக்கர் ப்ரெஷர் சாப்பாடு விசில் வந்து ஆஃப் பண்ணக்கப்புறமா ப்ரெஷர் இறக்கி விட்டக்கப்புறமா நெய் போட்டு கலக்குனிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக கிடைக்கும். இதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து இனி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெசிபிஸ் எல்லாம் போடுறதா இருக்குது. விளாக்ஸும் வந்து அப்பப்போ வரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேனலில் நம்ம போட்டிருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to universe. Happy for வாட்சிங் my channel.